ஹாய், இது வந்து லாஸ்ட் வீடியோலேருந்து கிறிஸ்மஸ் cleaning பண்ணிகிட்டு இருந்தோம்ல, அதோட கண்டினியூஷன் வீடியோ. கர்டன்ஸ் எல்லாம் கழட்டி எல்லாத்தையும் வாஷ் பண்ணோம். ஒரு ஒரு ரூமில் அந்த கர்டன்ஸை கழட்டி, அது வேறு ஹெவியாக இருக்குது, வாஷ் பண்ணுறதுக்குள்ளே அந்த ரிங்ஸ் எல்லாம் கழட்டி, ஒயிட் ரிங்கை கழட்டி, காலையில் எந்திரிச்சோம் மழை வந்துடுமோன்னு சொல்லிட்டு சீக்கிரம் பண்ணலான்னா அன்றைக்கி சாட்டர்டே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு எந்திரிக்க. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு, கட கட கடன்னு போட்டுருவோன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 3-4 வாட்டி மிஷின் போட்டுட்ருந்தேன். ஃபுல்லாக எல்லா கர்டன்ஸையும் கழட்டியாச்சு. இது வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி டீப் க்ளீன் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். வீடுன்றது வந்து அப்பப்போ பண்ணுறது ஒரு பெரிய cleaning. அதை தாண்டி வந்து மெயின்டைன் பண்ணுறோம் பாருங்கள். பெயிண்டிங்கு, கிரில்லெல்லாம் ரஸ்ட் ஆகிடுச்சு. எப்போ வெயில் அடிக்குதோ அடுத்து அதை பெயிண்ட் பண்ணணும். என் டாட்ரு வந்து எல்லாத்தையும் கழட்டி கொடுத்தா, நான் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து காய வச்சு கொடுத்தேன், திருப்பி மாட்டினா. ஆனால் இது ஒரு இதுவாக தான் இருக்கும், வீடை வந்து நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. நான் ஃபஸ்ட்டு ரொம்ப முன்னாடியிலேருந்தே ரெண்டட் ஹவுஸில் இருக்கிறதுலேருந்தே நான் ஃபுல்லாக தலை கீழே அந்த வீட்டை குப்பை எல்லாத்தையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிடுவேன். அதுலேருந்து அதே ஹேபிட்டாகவே நான் எனக்கு அது பண்ணலன்னா அவ்வளோதான். எப்போவுமே நவம்பர் லாஸ்ட்டில் தான் நான் பண்ணுவேன். இந்த வாட்டி கொஞ்சம் சீக்கிரம் பண்ணிட்டேன் நான். டிசம்பர் 1 நம்ம ஸ்டார் போட்டுருவோம். இந்த ரிங்ஸ் அப்படி அப்படியே பாட் பாட்டாக கழட்டி, இது வந்து இந்த கர்டன்லாம் நான் பஞ்சாப் ஹேண்ட்லூம்ஸில் தான் வாங்கினேன். அதை அப்படியே கழட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பி வந்து அதை அப்படியே உள்ளே வச்சு டைட் பண்ணுறதுக்கு தான் அந்த ஒயிட் ரிங்கு. மிஷினில் போடும்போது சவுண்டு வரும், அப்புறம் அந்த ட்ரம்முக்கு வந்து ஸ்க்ராச்சஸ் ஆகும், அதனால தான் கழட்டிடுறது. வாழையில பாருங்கள், தொட்டியில் தான் வச்சுருக்கேன், என்ன அழகாக வந்திருக்கு பாருங்கள். அது பறிக்கிறது இல்லை, ஆனால் அதை பார்க்குறது கதவை திறந்தோடனே அந்த க்ரீனிஷ் இலையை பார்க்கும்போது ப்ளசண்ட்டாக இருக்குது. இந்த டூட்டி பேபி காலையில் தூங்க விடாமல் கியா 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 கியான்னு what you doing what you doing கத்திக்கிட்டே இருக்குது. அதனால் பிடிச்சி கொஞ்சம் வேடிக்கை பாருங்கன்னு வெளியில் ஒரு கூண்டு வச்சுருக்கோம், அதில் போட்டுட்டோம். அதில் வச்சு டப்ப டப்ப டப் அப்படின்னு அடிப்பாங்க அந்த இதில் வச்சு. நாங்கள் கிட்டே போனால் அவ்வளோதான், குஷியாகிடுவாங்க ரெண்டு பேரும். அவுத்த வீட்டுக்குள்ளே விடணும், ஆனால் ஃபேன் போட முடியாது, அதனால் அவுத்தே விடுறது. கொஞ்சம் நேரம் தான் விடுறேன் நான். ஃபேன் வேறு வேலை செய்யும் போது வேர்க்குதா, இவங்களை அவுத்து விட்டுட்டா ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே வந்து என்னென்னா, அந்த துளசி செடி குட்டியாக வச்சுருக்கேன் பாருங்கள், அதுலேருந்து ஃபுல் விதையும் இந்த ரெண்டு தொட்டிலையும் சும்மா தூவி விட்டேன். டார்க் ப்ரௌனானும் அந்த விதையை எடுத்து போட்டேன், எல்லாமே முளைச்சிடுச்சு துளசி செடி. அவ்வளோ ஒரு குட்டி குட்டியாக ஒரு 5-6 செடி முளைச்சிடுச்சு. பாவக்காய் சமைக்கும் போது பழுத்தது விதை இருந்ததில்ல, அதில் போட்டேன். அதில் 2 செடி தப்பி அழகாக வந்து பூத்துருக்கு பாருங்கள்.
உங்களுக்கு கூட குட்டி இடம் இருந்தால் தொட்டியில் போட்டு விடுங்க. வீட்டில் பெரிய இடம் இருந்தாங்கன்னா அழகாக அந்த குப்பையில் போடாமல் அந்த பழுத்ததெல்லாம் எடுத்துகிட்டு போய் பின்னாடி போட்டு விடுங்க. அந்த இடத்துல நல்லா முளைக்கும். ஒரு 6 காய் காய்ச்சாலும் 10 காய் காய்ச்சாலும் நம்மளுக்கு குழம்பு வைக்க நம்ம வீட்டில் காய்ச்சதுக்கு ஒரு ஹாப்பி. எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டு வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 4 டைம்ஸ் மிஷின் ஓடின வண்ணமாக இருந்தது. நான் இந்த வாட்டி ஃபேப் தான் வாங்கினேன், போட்டு பார்க்கலான்னு. ஃபஸ்ட்டு வந்து ஐஎஃபிக்குரிய லிக்விட் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நிறைய நாள். அதுக்கப்புறம் வந்து சர்ஃப் எக்ஸல் லிக்விட் யூஸ் பண்ணேன். சரி இந்த வாட்டி ஃபேப் யூஸ் பண்ணலாமேன்னு யூஸ் பண்ணேன். நிறைய சோப்பு போட்டு விட்டுட்டேன். நல்லா வாஷ் பண்ணுங்கடா, போட்டு நல்லா எல்லா அழுக்கையும் எடுங்க, பளிச்சு நாக்குங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அது அவ்வளோ அழுக்கு இருந்தது டஸ்ட்டு பட்டு. அப்படியே என்ன பண்ணேன்னா, காலையில் ஏஞ்சி இந்த cleaning ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சிக்கன் வாங்கி வச்சுருந்தேன். ஒரு பிரியாணியை போட்டுட்டேன். ஒரு வேலை முடிஞ்சுது. இல்லைன்னா சாப்பிட்றது என்ன, பசிக்கும், கிச்சன் பக்கம் போக முடியாது அழுக்கு கையை வச்சுட்டு. அதனால் காலையிலே பிரியாணி ஒரு 10:30க்கெலாம் பிரியாணி பண்ணிட்டேன். வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு ரைத்தாவும் பிரியாணி சிம்பிளாக அவ்வளோதான். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பிரியாணி பண்ணி வச்சுட்டு நம்ம வேலையை பார்ப்போன்னு பார்த்தா அந்த பிரியாணி சூப்பராக இருந்தது டேஸ்ட்டில். அதான் என் பொண்ணுகிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், பேசாமல் இந்த பிரியாணியை ஒரு கடை மாதிரி ஆரம்பிச்சிடலாமான்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு ஒரு ஈடாக எடுத்து இந்த ஆஷ் கலர் கர்டன் தான் ரொம்ப வெயிட்டு. மற்றபடி அந்த எல்லோ கர்டன் வந்து கொஞ்சம் லைட் வெயிட் தான். அது ஆன்லைனில் தான் வாங்கினேன். அது ஹாலுக்கும் ஒரே ஒரு பெட்ரூமுக்கு மட்டும்தான் நான் பஞ்சாப் ஹேண்ட்லூம்ஸில் வாங்கினேன். ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்லி. இந்த கர்டன் ரொம்ப பழசு. இது கிச்சனில் அப்படி இறங்குற வெயில் உள்ளே வரும். அதனால் அந்த 2 கர்டனையும் இந்த வுட் ஒர்க் மேட்சாக இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு கர்டன் பைப் அடித்து போட்டுட்டேன் நான். ஏன்னா இல்லைன்னா அவ்வளோ வெயில் 2 மணிக்கு மேலே உள்ளே வரும். அப்படியே ஹால்லேயும் வரும், இந்த கிச்சன்லேயும் வரும், அந்த இன்னொரு பெட்ரூம்லேயும் உள்ளே வரும். பயங்கர வெயில் வரும். அதனால தான் நாங்கள் அங்கே கர்டன் போட்டோம். ஒரு கர்டன் விடல, எல்லா பெட்ரூமில் உள்ள கர்டன், ஹாலு அது இதுன்னு எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டோம். என் பொண்ணு இந்த க்ரீன் மேட் ஆர்டர் பண்ணியிருந்தா மீஷோவில். அது வாங்கிட்டு என்ன பண்ணான்னா, ஒரு பாக்ஸ் மாதிரி இருந்தது, ஷூ ரேக் மாதிரி, அதுக்கு மேலே நாங்கள் போடுறதுக்கு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் அது மீதி இருந்தது. டிவி ஸ்டாண்ட் கீழே போடலான்னு தான் நினச்சி வாங்கினோம் இதை. அதுக்கப்புறம் சரி வேண்டாம், வாஷ் பேஷன் கீழே நம்ம வந்து போட்டுக்கலான்னு சொல்லிவிட்டு அதுக்கு கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நிறைய மீந்துடுச்சு. சரி வச்சுக்கலாம், ஃப்யூச்சரில் எதாவது பார்த்துக்கலாம், இல்லை மேட் மாதிரி போடலான்னு சொல்லிட்டு அந்த கர்டன்ஸ் வாஷ் பண்ணுற டைமில் வந்து இன்பிட்வீனில் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து இதை தான் பார்த்தோம். அவள் தான் ஃபுல்லாக பார்த்தா, நான் வந்து உங்களுக்கு கரெக்டாக கொஞ்சம் பிடிக்கிறது வைக்கிறதெல்லாம் ஹெல்ப் பண்ணேன். மெஷர்மெண்ட் பண்ணி கரெக்டாக அதை கட் பண்ணி எடுத்தா. ஏன்னா வாஷ் பேஷன் கீழே அந்த ரவுண்டாக வரும் இல்லைங்களா, அது கரெக்டாக கட் பண்ணால் தான் போய் சீட் ஆகும் அதில். ஆனால் சூப்பராக இருந்தது.
ஏன்னா உப்பு தண்ணி பட்டு அந்த அந்த வுட் ஒர்க் மாதிரி இருக்கிறதுலலாம் வெள்ளை வெள்ளையாகிருது. இது பயங்கர உப்பு தண்ணிங்க, அதனால அது அப்படியே வெள்ளை வெள்ளையாகிருது. நல்லா தொடச்சிட்டு இதை போட்டு விட்டுட்டோம். ஆக்சுவலாக கிரானைட் போட்டிருக்கணும், இன்னும் பெட்டராக நம்ம பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் ஆனால் அதெல்லாம் பட்ஜெட் ஹெவியாக போகும்னு நாங்கள் சிம்பிளாக தான் போட்டோம். அதனால் அதை எப்படி அழகாக வைக்கிறதுன்னு பார்க்கணும், அவ்வளோதான். இது நாங்கள் வீடு வாங்கினப்போ இந்த மான்குட்டியை வாங்கினோம். இதுக்கு கொஞ்சம் புளியும் இல்லை லெமனும் உப்பும் போட்டு ஒரு நாள் தேய்க்கணும்னு வச்சுருக்கேன், பளிச்சுன்னு ஆகும்னு சொல்லிட்டு. பாருங்கள், நீட்டாக ஆயிடுச்சு கட் பண்ணி. உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்பேஸ் இருந்தால் நீங்கள் போடுங்க வாங்கி, நல்லாயிருக்கும். சிம்பிளாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த க்ராக்கரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் லைட்டாக சோப்பு போட்டுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன். எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஒரு ரேக்காக எடுத்து, ஏன்னா கிளாஸில் ரொம்ப அப்படியே பார்த்து பத்திரமா தொடச்சிட்டு கோலின் போட்டு தொடச்சிட்டு கைக்கு கை அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். நாளைக்கு கதவு ஜன்னலெல்லாம் துடைக்கிற வேலை இருக்குது. இது போகும் 1 வீக்கு கண்டினியூ ஆகும் இந்த ஒர்க்கு. அப்புறம் வெயில் அடிக்கும் போது நம்ம கிரில்லெல்லாம் இப்போ மறுபடியும் ரீபெயிண்ட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் அந்த கிரில்லு வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஒரு சின்ன வீட்டுக்கே இவ்வளோ வேலை இருக்குது. ஒரு தனி வீடு பெரிய வீடெல்லாம் அப்பா மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்ப்பா. எல்லோரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா ஈஸியாக இருக்கும். அந்த வீட்டில் உள்ள ஆளாளுக்கு ஒரு ஒர்க்கு செஞ்சாங்கன்னா ஓகே, ஒருத்தரே செய்கிறதுனா கஷ்டம். இந்த சூப் பவுல்லாம் நான் பப்பட் ஜமாலில் எவ்வளோ நாளுக்கு முன்னாடி வாங்கினது. அது நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. அதனால் அதை நல்லா தொடச்சி எல்லாத்தையும் கழுவி எடுத்து வச்சேன். இந்த ஒயிட் கப்பெல்லாம் அழகாக இருக்கு பாருங்கள். இதெல்லாம் கிரகப்பிரவேசத்துக்கு கிஃப்டாக வந்தது. அது நான் இன்னும் நிறையா வாங்கணும், ஆனால் வைக்க இடம் இல்லை, அதனால தான் யோசித்துட்ருக்கேன். கொஞ்சம் டைனிங் டேபிள் போடவும் கொஞ்சம் ஸ்பேஸ் கம்மியாக இருக்குது. அதுவும் வாங்கலாமா வேண்டாமா? ஃப்ரிட்ஜை ஃபஸ்ட்டே பிளான் பண்ணியிருந்தால் எங்கேயாவது ஓரமாக கிச்சனில் வச்சுருந்தோன்னா டைனிங் டேபிள் அழகாக போட்டிருக்கலாம். இது போட்டால் இடத்த அடைச்சிருமான்னு யோசித்துட்ருக்கோம். இந்த கிளாஸ் 2 அழகாக இருந்ததேன்னு 3 கிளாஸ் வாங்கினேன் நான். பிள்ளைங்களுக்கு ஜூஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக. அது ஒரு ஜூஸு ஃபுல்லாக குடிக்கவே முடியாது, 2 பேர் குடிக்கிற அளவுக்கு அது அவ்வளோ பெருசாக இருக்குது அந்த கிளாஸு. சரி ஓகே, அப்பப்போ யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடுறது. இன்னும் இந்த க்ராக்கரியில் உள்ள டோரை தொடச்சிட்டேன். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கோலின் போட்டுட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடங்க, இல்லை நியூஸ் பேப்பர் போட்டு தொடங்க, க்ளீனாக ஆயிடுது கிளாஸு. நான் ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் அப்படி தான் துடைக்கிறேன். அடுத்து அந்த மெயின் டோர் இருக்குது பாருங்கள், ஃப்ரெஞ்ச் டோர், அதை ஒரு பெரிய வேலை இருக்குது, அது நாளைக்கு தான் கை வைக்கணும். ஃபுல்லாக ஒரு பழைய கிளாத் வச்சு எல்லா டஸ்ட்டையும் எடுத்துகிட்டு அப்புறம் கோலின் போட்டு தொடங்க, இல்லைன்னா அதில் அப்படியே வரி வரியாக பிடிச்சிக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன்.
உண்மையிலே கிளாஸ் டோர்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்க. ட்ரெஸ்ஸிங் டேபிளும் அதே மாதிரி தான். 15 டேஸ் ஒன்ஸ் போட்டு அந்த டிஷ்யூ பேப்பரை போட்டு நல்லா தொடச்சிடணும். சாதாரணமான டிஷ்யூ பேப்பரே நல்லா போயிடுது. கிளாத்தை விட டிஷ்யூ பேப்பரில் தான் க்ளீன் ஆகுது கிளாஸு. ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி 3 வாட்டி போட்டு எல்லாத்தையும் தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. சமையல் காலையில் முடிஞ்சதுனால இந்த மாதிரி வேலை வந்து டென்ஷனே இல்லாமல் போகுது. அப்பப்போ பிரேக் எடுத்து கொஞ்சம் ஒரு லெமன் ஜூஸு அப்படி குடிச்சிக்கிறது. மறுபடியும் எல்லாம் ஒரு செட்டு காஞ்ச உடனே அதில் எல்லா ரிங்ஸையும் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். போட்டு வச்சிட்டோன்னா அடுத்து மொத்தமாக சேர்த்து அப்படியே மாட்டி விட்டுடலாம். கொஞ்சம் இது வந்து டைட்டாக தான் இருக்கும். ஆனால் அதை எடுத்து போட்டு ஒன்ஸ் ஒரு வாட்டி வாஷ் பண்ணும் போது நம்ம அதை எடுத்து போட்டு பண்ணுறது வந்து சேஃப் அது. ஏன்னா அது பிளாஸ்டிக் தான், உடஞ்சாலும் உடஞ்சிரும் மிஷினில் போடும் போது, லைஃப் வராது. சோம்பேறித்தனப்படாமல் நம்ம கொஞ்சம் எடுத்து அதை க்ளீன் பண்ணிடணும். நீங்களாம் எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த எல்லோ கர்ட்டனுக்கு நான் அப்படியே போட்டு வாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா அது ஃபிக்ஸ்டாக இருந்தது. இந்த ஜன்னலில் தான் இறங்குற வெயில் பயங்கரமாக வரும். இது ஒரு பெட்ரூம் தான், அவ்வளோ பயங்கரமாக வரும். இதுக்கு நான் தெரியாமல் இந்த கர்டன் வாங்கிட்டேன். டார்க் அவுட் கர்டன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆன்லைனில் போட்டேன். சரி ரொம்ப திக்கு போட்டு வெளிச்சத்தெல்லாம் மூடிடக்கூடாதுன்னு நினச்சேன். பார்த்தா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. சரி கொஞ்சம் நாளைக்கு போட்டோம் அப்புறமா வாங்கிக்கலான்னு வச்சுருக்கேன். நல்லா திக்காக போட்டால் தான் இந்த ரூமில் வந்து வெயிலே உள்ளே வராமல் இருக்கும். செம்ம வெயில் வரும். 2 to 6, 5:30 கூட இல்லை, 6 மணி மட்டும் வெயில் காலத்தில். ஆனால் வீடை க்ளீன் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, எங்கள் ஆல்வின் ஹாப்பியாகிடுவான். நம்மளுக்குமே ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன், அப்பாடா இன்றைக்கி எவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம், வீடு க்ளீனாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வாரத்தில் ஒரு 2-3 நாள் துடைக்கிறது, மேட்டெல்லாம் கழுவுறது அது வேறு. இதை தாண்டி டீப் க்ளீன்றது பெரிய ஒரு இதுதான். இந்த மேட்லெல்லாம் ஆல்வின் முடி வேறு அப்படியே படிஞ்சிருது. அதை ஒரு ப்ரெஷ்ஷை போட்டு போட்டு ஃபுல்லாக எடுக்க வேண்டியது இருக்குது. மேட்டு கலரே சேஞ்ச் ஆயிடுது. அது அப்புறமா உங்களுக்கு நான் அதை எப்படி அந்த எந்த ப்ரெஷ் போட்டு எடுக்கிறேன்னு காமிக்கிறேன். நம்ம வந்து இந்த லிக்விட் போட்டு பாத்திரம்லாம் இது சிங்கெல்லாம் கழுவுவோம் தெரியுமா, அந்த ப்ரெஷ்லேயே அழகாக வந்துடுது. மேட்டில் உள்ள அந்த லிக்விட்லாம் போட வேண்டாம், சும்மா ப்ரெஷ்ஷை வச்சு எடுத்தாலே அதில் அப்படியே முடியெல்லாம் வந்துடுது. டாக் வச்சுருக்கவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அடுத்த வாட்டி எடுக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் உள்கொடியில் போட்டேன், அப்புறம் வெளியில் கொடியில் போட்டு எல்லாத்தையும் ஒரு ஒரு ஷிஃப்ட்டு போட்டு எடுத்துட்டோம் எல்லா துணியையும். காலையிலேருந்து சாயந்தரம் 4-5 மணி மட்டும் எங்களுக்கு கரெக்டாக இருந்தது வேலை. அதுக்கப்புறம் ஒரு டீ போட்டு குடித்தோம். அப்புறம் தான் டீ போட போனோமே நாங்கள்.
இதில் டபுள் ராட் போட்டிருக்கேன். ஒன்று வந்து அந்த லைட்டாக வெளிச்சம் மட்டும் வர்றதுக்கு, இன்னொன்று போட்டோன்னா ஃபுல்லாக போட்டோன்னா வெளிச்சமே உள்ளே வராது. டார்க் அவுட் கர்டன் அதுதான் பஞ்சாப் ஹேண்ட்லூம்ஸில் வாங்கினது. அது நல்லா இருக்குது. அந்த கர்டனோட ரேட்டும் ஜாஸ்தி, பட் ஆனால் நல்லா இருக்குது. இன்னொரு செட் ஆஃப் கர்டன் வாங்கணும். ஏன்னா இதுவே போட்டுகிட்டே இருந்தோன்னா ஃபேட் ஆயிரும். ரெண்டு வச்சுக்கணும் மாற்றி மாற்றி போட. அந்த உள்ளே இருக்க ஒயிட் வந்து எப்போயா வெளிச்சம் தேவைன்னா நம்ம நல்லா அதை மட்டும் போட்டால் நல்ல வெளிச்சம் உள்ளே வரும். எல்லா குட்டீஸும் சாப்பிட வந்துட்டாங்க. மழைக்கு வெளியே எங்கேயும் இற தேட போல் 4 5ன்னு வந்து குரூப் குரூப்பாக நான் பாருங்கள் பறக்கிறாங்க பாருங்கள், எத்தனை பறக்குதுங்க பாருங்கள். சிட்டுக்குருவி கிடையாது, இது ஃபின்ச்சஸ் மாதிரி இருக்குது. கீ கீன்னு ஒரு சவுண்டு கொடுக்குது. மறுபடியும் எல்லாம் காய வச்சு எடுத்து மாட்டிகிட்டு இருக்காங்க. என் டாட்டர் தான் மாட்டுறா. சில குட்டி குட்டி பொருள்லாம் மீஷோவில் வாங்கியிருக்கேன் நான். அது அடுத்த வீடியோவில் அந்த லிங்க் நான் தரேன், உங்களுக்கு காட்டவும் செய்கிறேன். இந்த சீரியல் பல்புலாம் 2 பேட்ரி போட்டது தான் வாங்கினேன். அழகாக இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக அது தரேன். நான் டீ போட்டேன். ஒரு துண்டு வாழைப்பூ இருந்தது. வாழைப்பூவில் உள்ள ஒரு சின்ன பிட்டு இருக்கும் தெரியுமா, துவர்ப்பு மாதிரி. அதை வந்து என்ன பண்ணேன்னா நறுக்கி ஒரு வெங்காயமும் நறுக்கி கருவேப்பிலை போட்டு மிளகாத்தூள் போட்டு கடலை மாவு போட்டு அப்படியே பெசரி ஒரு பக்கோடா மாதிரி போட்டுட்டேன். ஒரு ஆளுக்கு ஒரு 3 3 துண்டு ஒரு டீ. இனிதே ஸ்நாக்ஸும் முடிந்தது. அந்த வாழைப்பூவும் காலி ஆயிடுச்சு. டீ குடிச்சிட்டு நாங்கள் பாட்டில் அந்த பக்கோடாவை சாப்பிட்டுட்டு நல்லா கருக்கு முறுக்குன்னு சூப்பராக இருந்தது. அதோட இன்றைக்கு வேலை முடிந்தது. Thanks for வாட்சிங்.